ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நியூஸ் வந்து முழுசாக கேட்டிருப்பீங்கப்பா. நம்ம தமிழகத்தில் அருகே இருக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதியானது அடுத்த 12 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு மெயின் சிக்கல் இருக்குது, ஒரு சந்தோஷமான தகவல் இருக்குது, அது தெளிவாக சொல்லிடுறேன். அதாவது இன்று வந்த மாதிரி நாளைக்கு மாவட்டத்துக்கு லீவ் வருமா கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நாளையும் பல மாவட்டத்திற்கு விடுமுறை என்பது வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. ஆனால் அதில் ஒரு சின்ன சிக்கலும் உள்ளது. அது என்னென்னு தெளிவாக சொல்கிறேன் பசங்களா. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா டக்குன்னு நம்ம சேனல் பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. ஏன்னா லீவ் அப்டேட்ஸை டக்கு டக்குன்னு போட்டுன்னு இருக்கேன். அதே மாதிரி எல்லாமே மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க அப்டேட்ஸை கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. இன்னும் யாரெல்லாம் ஜாயின் பண்ணாமல் இருக்கீங்களோ போய் டக்குன்னு ஜாயின் பண்ணுறீங்க, சரிங்களா? சரி வாங்க ஸ்டூடெண்ட்ஸ், டேரக்டா வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் மேட்ரு பண்ணால் பசங்க கேட்குற ஒரே கேள்வி, ப்ரோ வானத்தை பார்த்தா வெயில் சுட்டெரிக்க ஆரம்பிச்சிச்சு, லைட்டாக தூறல் கூட தான் போடுது, அந்த மாதிரி தான் இருக்குது, எப்படி லீவ் வரும் கேட்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தற்போதைய வந்திருக்கிற வானிலை அப்டேட் படி ஒன்றும் இல்லை பசங்களா. அடுத்த 12 மணி நேரத்தில் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து தாழ்வு மண்டலமாக வலுப்பெற சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அது வந்து எப்போ வலுப்பெறுதுன்னா நள்ளிரவு, அதாவது நைட்டு ஒரு 12லேருந்து 1 மணிக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா வலுப்பெறும் சொல்லியிருக்காங்க. அப்படி வலுப்பெற்று விட்டால், மண்டலமாக மாறிவிட்டால் நம்ம தமிழகத்தின் வடகடலோர மாவட்டம், அதோட மத்திய உள் கடலோர மாவட்டமாக இருக்கக்கூடிய நம்ம சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அதுக்கு அடுத்து நம்ம விழுப்புரம், திருவண்ணாமலை, கன்னியாகுமரி, பாண்டிச்சேரி, ஸோ இந்த மாவட்டத்துக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இரவில் வந்து அதி கனமழையானது பொழியக்கூடும் என்று நமது சென்னை வானிலை ஆய்வும் தெரிவித்துள்ளது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது நிச்சயமாக நம்ம வட மாவட்டங்களுக்கு விடுமுறை என்பது நாளை வருவதற்கு பெரும்பாலும் வாய்ப்புகள் அதிகபட்சமாக உள்ளன. ஆனால் மற்ற மாவட்டங்களுக்கு லீவ் வருமா கேட்டீங்கன்னா டவுட் தான். ஏன்னா நான் இன்னைக்கு வந்து ஒரு 18 மாவட்டத்துக்கு லீவ் விட்டுருக்காங்க. ஆனால் நாளைக்கு வந்து உங்களுக்கு அதே 18 வருமா கேட்டீங்கன்னா சந்தேகம் தான். நாளை ஒரு 7லேருந்து 5 மாவட்டங்கள் வரைக்கும் தான் எதிர்பார்க்கலாம் பெரும்பாலும். அதுவும் கொஞ்சம் சிக்கல் இருக்கு. ஏனென்றால் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகுது நாளை அதிகாலை வந்து கரையை கடக்க சொல்கிறாங்க. அப்படி கரையை கடந்து விட்டால் உங்களுக்கு மழையின் அளவானது படிப்படியாக குறையக்கூடும். அதாவது நள்ளிரவில் 1 மணிக்கு மேல அடி மழைனா மழை, அப்படி ஒரு மழை அடிச்சு நொறுக்கும், ஓகேங்களா? அப்படி நொறுக்கும் போது எந்தெந்த இடங்கள்லாம் தண்ணீர் தேங்கி உள்ளது, எந்தெந்த இடங்கள்ல தண்ணீர் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அந்த இடங்களுக்கு மட்டும் வேண்டுமானால் அந்த மாவட்டத்துக்கு மட்டும் லீவ் விட்டால் விடுவாங்களே தவிர்த்து கனமழை எச்சரிக்கை கொடுத்து நாளை லீவ் வருமா கேட்டீங்கன்னா அது சந்தேகம் தான். ஸோ நாளை நள்ளிரவில் பெய்யக்கூடிய மழையை பொறுத்து தான் உங்களுக்கு நாளை விடுமுறை வருமா வராதா அப்படின்ற மாதிரி உங்கள் மாவட்ட ஆட்சியர்கள் முடிவெடுப்பார்கள். ஏன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம மதுரையில் நல்லா மழை பெஞ்சுனும் போது மாவட்ட ஆட்சி தெளிவாக சொல்லிட்டார், நாளை காலை மழை பொழிந்தால் மட்டும்தான் உங்களுக்கு விடுமுறை அப்படின்ற மாதிரி நம்ம மதுரை மாவட்ட ஆட்சி அறிவித்திருந்தார், சரிங்களா? ஸோ அதே மாதிரி தான் நாளைக்கு உங்களுக்கு எந்தெந்த மாவட்டத்தில் நள்ளிரவில் பெய்யக்கூடிய மழையை பொறுத்து உங்களுக்கு நாளை விடுமுறை விடலாமா வேணாமா என்று உங்கள் மாவட்ட ஆட்சியர்கள் அதிகாலை அறிவிப்பார்கள். ஸோ அறிவிப்புகள் வந்த உடனே சொல்லிடுறேன். ஸோ ஈவினிங் இந்த அப்டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக மாறும்பா. ஏன்னா வானிலை என்பது அடிக்கடி மாறிக்கொண்டே இருக்கிறது. ஸோ ஈவினிங் ஒரு அப்டேட்ஸ் போடுறேன். ஸோ அதில் வந்து தெளிவாக தெரிஞ்சிடும் உங்களுக்கு நாளைக்கு லீவ் இருக்கா இல்லையா அப்படின்றது. சாயங்காலம் போடக்கூடிய அப்டேட்ஸில் புட்டு புட்டு வச்சிருந்தேன் பசங்களா. ஸோ அதை மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. கண்டிப்பாக நாளை ஒரு 7-8 மாவட்டத்துக்கு லீவ் உறுதியாக இருக்குது. ஸோ அதுவும் ஈவினிங் அப்டேட் கன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே டிஸ்கிரிப்ஷன் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. இன்னும் யாராலும் ஜாயின் பண்ணாமல் இருக்கல போய் உடனே ஜாயின் பண்ணுங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்தது தொடர்ந்து பார்க்கலாம்ப்பா, மிஸ் பண்ணுறாதீங்க. Tata, bye bye.